ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீக்கா ஃபேன்ஸுனாலே இதை தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா விஜயும் காவேரியும் ரொம்ப நாள் பிரிஞ்சதை வந்து அப்பா சேர்த்து வைங்க பிரதீப் மேன் சார், என்ன சார் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்ட்டு காவேரி வந்து விஜய் ரொம்ப ஓவராக ஆயிட்டாருன்ட்டு உள்ளே இட்டுன்னு போயிட்டு காவேரி அப்படியே வெயிட்டை தூங்குற டைமில் ஐயோயோ தெய்வமே வெயிட்டெல்லாம் நீ தூக்கக்கூடாதுன்னும் போது அப்புறம்ல என்ன இப்போ நீங்கள் என் மேலே ரொம்ப பாசத்தை காமிப்பீங்கன்னு பார்த்தா இப்போ அதை வந்ததுலேருந்து பாப்பா மேலேயே நீங்கள் பாசத்தை காமிக்கிறீங்க ஆனும் போது இல்லைம்மா நீ நல்லா இருந்தால் தாண்டி பைத்தியக்காரி பாப்பா நல்லா இருக்கும், இப்போ நான் சொல்லக்கூடாதான்ட்டு விஜய் அப்படியே அவராக நிறைய ஜூஸாக வேறு குடிச்சிட்டு அப்படியே தயங்குறாரு. ஒவ்வொன்றா காவேரியும் விஜயும் எடுத்து வச்சுட்டு காவேரி அப்படியே உட்காந்து பேசும் போது விஜய் வந்து சொல்லுவார், காவேரி இன்றைக்கி தான் காவேரி நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன்னும் போது ஏன் போது உன் கூட இருக்கிறேன் பாப்பா கூட இருக்கிறேன்ல, என்ன எதை பேசினாலும் எங்கே வந்தாலும் லாஸ்ட்டாக பாப்பா கிட்டே வந்துடுறீங்க, ஃபஸ்ட்டு நான் தான் முக்கியம் அதுக்கப்புறம் தான் பாப்பா. ஆமாம்மா அதுதான் முக்கியம், நீ நல்லா இருந்தால் தான்மா நாங்கள் நல்லா இருக்க முடியும், ஏன்னா நீ கொலை விளக்கு இல்லைன்னும் போது காவேரி பேசவும் விஜய் பேசவும் ஐயோயோ அப்பா எப்படி சொல்கிறது, காதலுக்கும் அன்புக்குமே அளவில்லாத நம்ம விஜயும் காவேரியும் பேசும்போது பார்க்கும் போது ஐயோ வீக்கானா இதுதான்டா சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்கும் போதே அப்படியே என்ஜாய் பண்ணி பார்த்தோம். இந்த எப்படி சொல்கிறது, இவ்வளோ நாள் சோகத்துக்கு அப்புறம் வர ஸ்க்ரீன் ப்ளேவெல்லாம் வந்து தாங்க முடியாத ஒரு அளவுக்கு ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. இதை தான் நம்ம இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டு இருந்தோம், அது வந்து இப்போது இன்றைக்கி கிடச்சிருச்சுன்னும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. எல்லாம் கமெண்ட்ஸில் கலக்குறாங்கங்க, விஜய் காவேரி ஒன்று சேர்ந்தது ஹாப்பி ஹாப்பின்னு.